Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்ச மகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஆக்சுவலாக வந்து வாசிப்பை நேசிப்போம் அப்படிங்கிற ஒரு குரூப்பில் வந்து ஆண்டு விழா போட்டி வந்து நடத்திட்டுருக்காங்க. அதுக்காக நாடகங்கள் கேட்டகரியில் நான் சூஸ் பண்ண புக் வந்து வஞ்ச மகள் அப்படிங்கிற புக்கு. ஆக்சுவலாக ரெண்டு புக் வாங்கினேன் நாடகம் கேட்டகரியில். இந்த புக் வஞ்ச மகள் அப்படிங்கிற இந்த புத்தகம், இது கூட இன்னொரு புக் வந்து யயாதி அப்படிங்கிற ஒரு புக் வாங்கினேன். இது வந்து கு. அழகிரிசாமி அவர்கள் வந்து எழுதுனாங்க வஞ்ச மகள் அப்படிங்கிற புத்தகம். இதில் வந்து 4 நாடகம் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன நாடகம்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வஞ்ச மகள் இருக்கும், அதுக்கப்புறம் பரங்கியர் வந்தார் அப்படிங்கிற ஒரு நாடகம், ஞான ரதம் அப்படிங்கிற இன்னொரு நாடகம், ஜன்ம பகை அப்படிங்கிற 4 நாடகங்களுடைய தொகுப்பு தான் வந்து வஞ்ச மகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இதை எழுதினவங்க அழகிரிசாமி அவர்கள். தமிழினி பதிப்பகம்ல இந்த புத்தகம் வாங்கினேன். யயாதி வந்து காலச்சுவடில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 220, 10% ஆஃபில் வந்து இது வந்து புக் ஃபேரில் நான் வாங்கினது. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கம்ப ராமாயணத்தில் வந்து அந்த சூர்பனகை படலம் இருக்கு இல்லையா, அதனுடைய நாடக வடிவத்தில் கொண்டு வந்த இதுதான் வந்து வஞ்சமகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதினாங்க இல்லையா, மேடையில் வந்து முதல்ல முதல்ல அவரோட நாடகம் அரங்கேற்றியது வந்து இந்த வஞ்சமகள் அந்த நாடகத்தை தான் வந்து அரங்கேற்றினாங்க. இந்த கதையை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ அழகான நாடகம். நான் வந்து இந்த கம்பராமாயணத்தில் மொத்தமாக வந்து ஓகே, இது வந்து என்னென்னா, அந்த கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தில் வந்து அந்த சூர்பனகை படலம் இருக்குல்ல, அதை பற்றி தான் வந்து நாடக வடிவில் வந்து இந்த வஞ்சமகள் இதில் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து ராமன் இருப்பாங்க, லக்ஷ்மணன் இருப்பாங்க, சீதை, சூர்பனகை, இவங்க 4 பேர் தான் இந்த மெயின் கேரக்டர்ஸ் இந்த நாடகத்தில் இருக்காங்க. இது வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா, கோதாவரி நதிக்கரைக்கு பக்கத்தில் ஒரு பர்ணசாலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பர்ணசாலை அப்படிங்கிறது வந்து அந்த இலையில மேலே குடிசை மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா தங்கிறதுக்காக, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் வந்து பர்ணசாலைன்னு இந்த புத்தகத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இடையிடையில வந்து என்ன சொல்கிறது, நாடகங்கள் மாதிரி இருக்கும், சில லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, செய்யுள் பகுதி மாதிரி. ரொம்ப நல்ல ஒரு புத்தகம்னு சொல்லி இதை சொல்லுவேன். அந்த கதை வந்து இப்போ வந்து எப்படின்னா, லைட்டாக ஸ்பாய்லர் இல்லாமல் ஸ்டோரி வேணால் லைட்டாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா, ராமன் வந்து ஒரு அந்த பர்ணசாலை பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. பின்னாடி வந்து அவங்க அங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு நதிக்கரை போயிட்டுருக்கும். போயிட்டுருக்கும்போது சீதையுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் வந்து உட்காந்துப்பாங்க. அப்போ வந்து மடியில் வந்து நிறையா மலர்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சு அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு வந்து சீதை அமர்ந்திருப்பாங்க. அப்போ வந்து பக்கத்தில் வந்து நதிக்கரை போகும் இல்லையா, அதை வந்து ராமன் வந்து அந்த குவளை பூவெல்லாம் அங்கே இருக்கும். அதோட வந்து சீதையோட கண்களை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பார். இப்படி தான் வந்து போகும். நடுவில் வந்து அடுத்தது பார்த்தோம்னா சூர்பனகை வந்து ராமனை பார்ப்பாங்க. பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலையில் வந்து எவ்வளோ அழகை கண்டு அவ்வளோ வந்து மயங்கி எவ்வளோ அழகாக இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப அழகாக நாடக வடிவம்ல அந்த உவமையோடு சேர்த்தி சொல்லியிருப்பாங்க. அவ அவ்வளோ வியப்படைஞ்சா, பரவசம் கொண்டா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அழகாக வந்து அது மட்டும் இல்லாமல் லைன்ஸ் அந்த இதை வச்சும் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் கதை போகும். ஏன்னா இதை கதை சொல்லிட்டோம்னா அது ஃபுல்லாக ரிவீல் பண்ண மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அரக்கியாக இருப்பா சூர்பனகை. அவள் வந்து அந்த இருள் படர்ந்து வரும்போது என்ன ஆகும்னா அவள் வந்து ரொம்ப பேரழகியாக மாறிடுவா. அவள் ரொம்ப அழகியாக இருக்கறனால கடைசியாக ராமனுமே வந்து அவளை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிரும் ஒரு கட்டத்தில் வந்து இவ கரெக்டான இது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த கதையை, இந்த நாடகத்தை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். லைஃப்பில் ஒன்ஸாவது இது படிச்சிடணும். இது வந்து ரொம்ப கம்மியான இதுதான் இருக்குது. ஃபஸ்ட்டு வஞ்சமகள், அடுத்தது பரங்கியர் வந்தார் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. இது வந்து என்னென்னா, இப்போ வந்து ஐரோப்பியா அந்த கண்டத்திலிருந்து போர்ச்சுகீஸ் வந்திருப்பாங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்களாக இருக்கட்டும், டச்சுக்காரங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க, இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. வர்ற வழியில் நிறையா பேர்த்த மீட் பண்ணியிருப்பாங்க. அங்கே நிறைய பிரச்சனைகளெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து அழகாக நாடக வடிவமில் வந்து சூப்பராக எழுதியிருப்பாங்க. வாஸ்கோடகாமா தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தார். அந்த தென்முனை, அந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க அந்த தென்முனை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்த வாஸ்கோடகாமாவுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், ஹென்றி. அவங்கள பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. 1415வது வருஷம் அவங்க வந்தது, அதை பற்றி எல்லாமே வந்து நாடக வடிவில் அழகாக சொல்லியிருப்பாங்க.
அங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக என்னென்னலாம் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிறவங்கள எப்படி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, வர்ற வழியில் அந்த தந்திரங்கள் எல்லாமே வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அழகாக நாடக வடிவமில் சொல்லியிருப்பாங்க. நடுவில் அந்த பாட்டு அதெல்லாம் நல்லாயிருக்கும். அடுத்தது மூணாவதாக உள்ள கதை வந்து ஞானரதம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி. இது வந்து எதுனா, அதாவது பாரதியாரோட கதையை வந்து ஒரு நாடக வடிவமில் வந்து எடுத்திருப்பாங்க. மோஸ்ட்டாக அவர் யூஸ் பண்ண அந்த கதையிலலாம் அவர் யூஸ் பண்ண வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு தான் வந்து அந்த நாடகம் ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. இன்னொன்று வந்து ஜென்மப்பகை அப்படின்ட்டு அந்த அமெரிக்க எழுத்தாளர்கள் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, பேர் வாஷிங்டன் இர்விங், அவர் எழுதின ஒரு கதையை வந்து பேஸாக வச்சு தான் வந்து இது எழுதியிருக்கிறதா வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் 4 எண்ணமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிது. ஸோ இந்த புக்கை வந்து எல்லோரும் கண்டிப்பாக படிங்க அப்படின்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Thank you.